திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் இப்போ சொல்லக்கூடிய பதிவு என்னவென்றால் சந்திர கிரகணத்தை பற்றி. அதாவது சந்திர கிரகணம் வருகின்ற ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறதுனா இரவு சரியாக ஒன்பது ஐம்பத்தேழுலேருந்து நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு வரலும் இந்த சந்திர கிரகணமாகப்பட்டு இருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தில் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதவை அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள்லாம் உணவு அருந்தக்கூடிய வந்து சரியாக ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம வந்து உணவு அருந்திடணும். அதே போல் அந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியில் வரக்கூடாது. சுவாமி நாமங்களை சொல்லிட்டு, பெருமான் நாமங்களோ இல்லை சிவநாமங்களோ அவளுக்கு பிடித்த தெய்வங்களுடைய நாமங்களை பரிபூர்ணமாக சொல்லிட்டு இருந்தால் அந்த குழந்தைக்கு பரிபூர்ணமான தெய்வாதீனமாக உண்டாகும், ஞானங்கள் உண்டாகும்னு சொல்லி சொல்கிறா. இதில் இந்த பரிகாரங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் என்னவென்றால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், உத்தரட்டாதி, விசாகம். இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த சந்திர கிரகணம் முடிந்த பிறகு விடிய கால க ஸ்நானம் பண்ணிட்டு, காத்தால ஒரு ஆறு மணி போல் ஸ்நானம் பண்ணிட்டு அருகில் உள்ள ஆலயத்துக்கு சென்று சந்திர பகவானுக்கு பரிபூர்ணமாக, அதாவது என்னென்ன நம்ம தானம் பண்ணணும் அப்படின்னா, மட்டை தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், தான தட்சணை, பச்சரிசி, உளுந்து, இதெல்லாம் ஒரு வெள்ளை வஸ்திரம் வச்சா ரொம்ப விசேஷம். இதெல்லாம் சேர்த்து அங்கே பக்கத்தில் உள்ள யார் சிவாச்சாரியார்களோ பட்டாச்சாரியார்களோ அவளுக்கு இதை தானமாக கொடுத்தோமானால் நமக்கு வந்து எல்லா விதமான பரிபூர்ணமான தோஷங்கள் நிவர்த்தி உண்டாகுது. அதே போல் நமது ஆலயத்தில் பௌர்ணமி மாதந்தோறும் கிரிவலம் நடைபெறும். இந்த சந்திர கிரகணத்தை முன்னிட்டு நமது ஆலயத்தில் வருகின்ற ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை சரியாக நான்கு மணிக்கு ஸ்ரீருத்ர ஹோமமும் ஆறு மணிக்கு மகாதீபாரணை அன்னதானங்கள் அனைத்தும் நடைபெறும். சரியாக ஆறு முப்பது மணி அளவில் கிரிவலம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆகையால் பக்தர்களெல்லாம் இந்த பௌர்ணமிக்கு மின்னதாக வந்திருந்து இந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் ஸ்ரீமன் நாராயணன் திருவருளையும் ஸ்ரீ பைரவர் திருவருளையும் பெற வேண்டுகிறோம். இந்த பௌர்ணமி யாகமாகப்பட்டது சந்திர கிரகத்தினால் சரியாக மாலை நான்கு மணிக்கு ஆரம்பம். அனைவரும் நான்கு மணிக்கு வந்திருந்து யாகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனை பெறுகிறோம் வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய நமோ.